நாங்கள் 23,000 சம்பளம், இப்போ 15,000 ரூபாய் தருமை கான்ட்ராக்டில் போன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு 23,000 சம்பளமே பத்தலை. நாங்கள் வீட்டு வாடகை கட்டணும், பிள்ளைங்களை படிக்க வைக்கணும்.
அவர் சொன்னாரு, தங்கச்சிம்மா நீங்க பரத்தப்படாதீங்க, நான் ஆட்சிக்கு வந்தேன்னா உங்களுக்கு வந்து கையெடுத்து உங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணுவோமா. இப்ப ஏமாத்திட்டாரு, அதை மறந்துட்டாரு, இல்லன்றாரு. எப்படி அது? அப்ப ஓட்டு மட்டும் கேட்டு வருவீங்களா? நீங்க ஓட்டு கேட்டது தானே எங்களை கேட்டீங்க. சொல்லு, என்ன கேட்டீங்க?
முதலமைச்சர் பார்க்காதியா இருப்பாரு? டிவில நியூஸ்ல எல்லா சேனல்லயும் வந்து வந்து எடுத்துன்னு போறாங்க. எதுலயும் அவர் பார்க்காதியா இருப்பாரு, கேட்காத இருப்பாரா? இல்ல நியூஸ் பேப்பர் தான் படிக்காத இருப்பாரா?
கவர்மெண்ட் வந்து எனக்கு பணம் கொடுக்கணும்னு நான் சாவல.
சும்மா சாவ சொல்றாரு.
எல்லாருக்குமே நிரந்தர பணி பண்ணுவாரா? இன்னைக்கு கூட நான் சாவுறேன். ஆனா என் வீட்டுக்கு பணம் கொடுக்கணும்னு கிடையாது.
சொல்ல இந்த ராம்கீழ வந்து
இன்னைக்குன்னு அதுதான் எங்களுக்கு தேவை. இன்னைக்கு கூட சாவ ரெடி ஆகுறோம்.
பிரியா மேடம் சொல்றாங்க, நாங்க இங்க உக்காந்துருது அசிங்கமா இருக்குதான். ஏன் அசிங்கமா இருக்குது?
கல்யாணம் வந்து கடன் வாங்கி பண்ணியிருக்காங்க, நிகழ்ச்சிகள் வந்து கடன் வாங்கி பண்ணியிருக்கிறாங்க, மருத்துவ செலவுகள் வந்து கடன் வாங்கி பண்ணியிருக்கிறாங்க, தண்டலுக்கு வட்டிக்கு அவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த தொழிலாளிகள் இங்கே வந்து 7 நாளாக போராடிட்டு இருக்காங்க, சம்பளம் நம்ம காசு இல்லாமல். அந்த ஒரு வேலையை வச்சு தான் அந்த கடனே கொடுத்தாங்க. இப்போ அதை அடைக்க முடியாமல் வந்து இருக்கிறாங்க.
எல்லாமே தனியார் மயமா, எல்லாமே தனியார் மயமா. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, எல்லாமே தனியார் மயமா, எல்லாமே தனியார் மயமா. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, என்னதான் அரசு சுயமா, என்னதான் அரசு சுயமா. தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசு. எல்லாமே தனியார் என்றால், எல்லாமே தனியார் என்றால், தமிழக அரசா தனியார் அரசா, தமிழக அரசா தனியார் அரசா, எல்லாமே தமிழக அரசா தனியார் அரசா.
தனியார் அரசா? திராவிடமே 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 திராவிடமே. எல்லாமே தனியார் என்றால், எல்லாமே தனியார் என்றால், தமிழக அரசா தனியார் அரசா? தமிழக அரசா தனியார் அரசா? நிரந்தரம் என்பது இல்லாமல், நிரந்தரம் என்பது இல்லாமல்.
இந்த அரசு தான் சொல்லுது, நீங்கள் கான்ட்ராக்ட் போங்க, 15 ரூபாய் சம்பளம் அப்படின்னா எங்களுக்கு எப்படி பத்தம்? இதில் சேர்றப்ப என்ன சொன்னாங்க? உங்களை ஆட்சிக்குள்ள வர்றப்ப என்ன சொன்னார் அவரு? உங்களை நிரந்தரம் பண்ணி பண்ணுவேன்.
யாரு எவரு?
நான் முதலமைச்சர் தான் சொன்னார், உங்களை நிரந்தரம் பண்ணி செய்வேன் அப்படின்னு சொல்லி வந்தார், ஓட்டு கேட்டார். இப்போ என்ன சொல்கிறாரு? இந்த கான்ட்ராக்டில் போன்றாரு. இப்போ நாங்கள் என்ன பண்ண முடியும்? நீங்கள் பர்மிட் பண்ணுவீங்கன்னு நினச்சி தான் நாங்கள் எவ்வளோ கொரோனாவில் கஷ்டப்பட்டோம். அப்போ கொரோனாவில் சொல்லியிருக்கலாம் நீங்கள் வேலைக்கு வேணான்னுட்டு. கொரோனாவில் நீங்கள் என்ன சொன்னால் வேலைக்கு வேணாம் கான்ட்ராக்ட் போங்கன்னு சொல்லியிருந்தா நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி பண்ணியிருப்போம். கொரோனாவில், தண்ணியில், வரதா புயல், இது காற்று மழை எல்லாத்துலேயும் எங்களை வேலை வாங்கிட்டு இன்னைக்கு வந்து கான்ட்ராக்டில் போனால் நாங்கள் எப்படி போவோம்?
இப்ப மழை பெஞ்சிட்டு இருக்கு, அடுத்த கட்டமா என்ன பண்ண போறீங்க? இப்ப மழை பெய்யுது.
மழை பெஞ்சாலும் காற்று அடிச்சாலும் வெயில் அடித்தாலும் நாங்கள் இங்கே தான் போராட்டம் பண்ணி கொண்டு தான் இருப்போம். வேற எங்கேயும் நாங்கள் போக மாட்டோம்.
நான் தனியாக வேண்டாம், நாங்கள் நிரந்தர பணி தான் கேட்குறோம்.
தனியார் வேலையில உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு?
தனியார் பிரச்சனை கான்ட்ராக்டில் அவங்க கூட 5,000 ரூபாய் சம்பளம். அந்த 5,000 ரூபாய்க்கு எப்படி செய்வாங்க? 5,000 ரூபாய்க்கெல்லாம் நாங்கள் செய்ய மாட்டோம். எனக்கு 23,000 ரூபாய் சம்பளம் கொடுக்கணும். நிரந்தர பணி வேணும். இதுதான் என் கோரிக்கை.
இவங்க என்ன இப்ப நீங்க இத்தனை நாள் போராட்டம் பண்ணிட்டீங்க, நம்பிக்கை இருக்கா உங்களுக்கு? உங்க கோரிக்கை எப்படி யாரை நம்புறீங்க?
நம்பிக்கை இருக்கு, நம்பிக்கை இருக்கு. யார் நம்புறோம்? கடவுள் நம்புறோம். கடவுள் தான் நம்புறோம். அவர் தான் நம்மளுக்கு உதவி செய்யணும்.
எந்த பதிலும் சொல்ல, அந்த பதில் சொல்லாதனால தான் நாங்க இந்த 11 நாளா நாங்க போராடின்னு இருக்கிறோம்.
11 நாளா போராடுறீங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு. சாப்பாட்டுக்கு என்ன பண்றீங்க?
என்ன பண்ணுது, ஏதோ கட்சிக்காரங்க வராங்க, எல்லாருமே வந்துட்டு வந்து கொடுக்குறாங்க. அதை சாப்பிட்டு வீட்டுக்கு போகலையே, வீட்டுல வந்து குழந்தை குட்டியெல்லாம் அதுங்களை பார்த்துக்க முடியலையே. ஏன்னா வேலை மெயின். அந்த வேலைக்காக இங்க வந்து நாங்க குழந்தைகள்லாம் விட்டு விட்டு இங்க வந்து உக்காந்து இருக்கிறோம். இந்த இடத்துல உக்காரோன்னு நாங்க கனவுல கூட நினச்சி பார்க்கல. ஏன்னா நாங்க வந்து 7,500 ரூபாய் சம்பளத்துல இருந்து 9,000 வரைக்கும் அப்படியே படிப்படியா படிப்படியா அதுக்கப்புறம் இந்த பாரதி சார் வக்கீல் அவர் வந்து போராடி கேஸ் போட்டு 15,000 சேலரி வாங்கி கொடுத்தாரு. அதுக்கப்புறமா மறுபடியும் அந்த 15,000 உங்களுக்கு பத்தாதுன்னு சொல்லிட்டு அவர் 5 நாள் உண்ணாவிரதம் தனிமையில இருந்துட்டு அவர் இருந்து மறுபடியும் கேஸ் கொடுத்து அது போராடி 23,000 சேலரி வாங்கி கொடுத்தாரு. அந்த 23,000 வாங்கி 8 மாசம் தான். இந்த 8 மாசத்துக்குள்ள எங்களுக்கு வந்து நீங்க வந்து ராம்கிக்கு போங்க, நாங்க ராம்கி வந்து ஆந்திரா இது அவங்களால எங்களை போக சொல்றாங்க அந்த வேலைக்கு.
யார் ராம்?
நாங்க வந்து இப்போ வந்து இப்பதான் 23,000 சேலரி வாங்குறோம். அந்த 23,000 விட்டுட்டு நாங்க 17,000 ரூபாய்க்கு 17,000க்கு போங்க. நான் அதுல பிஏபிஎஸ்சி போவேன், மீதி 14 15 வரும். அதில் வச்சு என்ன குடும்பம் பண்ண முடியும்? குழந்தை குட்டி இதை பாரு, படிக்க வைக்கணும், வாடகை கட்டணும், சாப்பிடணும், இதுல நல்லது கட்ட பார்க்கணும். நான் இப்ப விற்கிற விலைவாசிக்கு இந்த 15,000 பத்தமா?
எத்தனை வருஷமா நீங்க இந்த தொழில இருக்கு.
நாங்க 10-15 வருஷமா செய்யற 15 நாங்க இந்த கொரோனால கஷ்டப்பட்டோம், வரதா புயல், இந்த வெள்ளம் வந்தது, எல்லாத்துல காத்துல மழை வெயில் கஷ்டம்.
எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க நீங்க இதுல?
எங்க வேலையை செஞ்சுட்டு எக்ஸ்ட்ரா வேலை போய் செய்வோம், வெயில் மழைன்னு பார்க்காத. நாங்க வந்து இப்ப கொரோனால கூட யாருமே ஒரு அதிகாரி கூட தெருவில் நடமாடல. நாங்க மட்டும்தான், இந்த தொழிலாளிங்க மட்டும்தான் தெருவில் நடமாடி அந்த தெருவை எப்படி வச்சுக்கணும் நீட்டா, அடுத்தவங்களுக்கு நோய் வராத அளவுக்கு. கொரோனா வந்த வீட்டுல போய் குப்பையை வாங்கி நாங்க கொட்டினோம். அந்த மாதிரி எல்லாம் கஷ்டப்பட்டோம். ஏன்னா இது வந்து அவர் சொன்ன வாக்கு, உங்களுக்கு நான் பணி நிரந்தரம் பண்ண.
யாரு யாரு
யாரு? முதல்வர் இப்ப இருக்கிறார் பார் முதல்வர், அவர் சொன்ன வாக்கு இது, வாக்குறுதி. ஏன்னா நான் வந்து ஆட்சிக்கு வந்துட்டேன்னா முதல்ல கையெழுத்து உங்களுக்கு தான் பணி நிரந்தரம் பண்ணுவேன் அவர் சொல்லி
அந்த மாதிரி நாங்க சொல்லவே இல்லைன்னா, அப்படி சொல்லவே இல்லைன்னு Sekar babu அமைச்சர்
இல்லையே. மரியான்ற பெண்மணி வந்து அந்த 10 அதான் 10-12ல கான்ட்ராக்ட் போச்சுன்னு அந்த மாநாடு நடத்துறப்ப, அண்ணா எங்களை வந்து தெருவில் நிக்க வச்சிட்டாங்க அண்ணா, எங்களுக்கு வேலை இல்லைன்றாங்க, இந்த கான்ட்ராக்ட்ல போக சொல்றாங்க அண்ணா. அவர் சொன்னாரு, தங்கச்சிமா நீங்க பரத்தப்படாதீங்க, நான் ஆட்சிக்கு வந்தேன்னா உங்களுக்கு வந்து முத கையெடுத்து உங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணுவோமா.
ஏமாத்திட்டாரா என்ன?
இப்ப ஏமாத்திட்டாரு, அதை மறந்துட்டாரு, இல்லன்றாரு. எப்படி அது சொல்லிட்டு இல்ல லெட்டரா எழுதி கொடுத்திருக்கிற சென்னை மாநகராட்சிக்கு, அவங்களுக்கு நடவடிக்கை எடுத்து அவங்க வேலையை நிரந்தரம் பண்ணணும், அந்த தொழிலாளிகளுக்கு வேலை போட்டு கொடுங்கன்னு பண்ணிக்கிறிய.
ஆட்சி முடிய போகுது.
இப்ப இல்லைன்னா எப்படி ஆயிடுமா? அது சாத்தியமாயிடுமா? ஒருத்தர் கூட வந்து கேட்கல,
நீங்க சொல்லுங்க, என்ன சொல்றாங்க? முதலமைச்சருக்கு தெரியுமா நீங்க போராட்டம் பண்றதுல?
தெரியும்,
ஏன் ஆனா இன்னும் உங்களை வந்து பாக்கலையே.
பார்க்கல.
பாக்கல. அப்ப ஓட்டு மட்டும் கேட்டு வருவீங்களா? நீங்க ஓட்டு கேட்டது தானே எங்களை கேட்டீங்க. சொல்லு, என்ன கேட்டீங்க?
முதலமைச்சர் பார்க்காதயா இருப்பாரு? டிவில நியூஸ்ல எல்லா சேனல்லயும் வந்து வந்து எடுத்துன்னு போறாங்க. எதுலயும் அவர் பார்க்காதயா இருப்பாரு, கேட்காத இருப்பாரா? இல்ல நியூஸ் பேப்பர் தான் படிக்காத இருப்பாரா? அவருக்கு தெரியாதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவருக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா எந்த அமைதியா இருக்காரு, அதுதான் தெரியலையே.
தெரிஞ்சு ஏன் அமைதியா இருக்காரு? ஏன்
அமைதியா இருக்கிறாருன்னா என்ன காரணம்னு தெரியல.
உங்க மேல என்ன கோவம் அவருக்கு?
அவருக்கு எங்க மேல என்ன கோவம்னு அவரை தான் நீங்க கேட்கணும். நாங்க என்ன பண்ணோம்? நாங்கெல்லாம் ஏமாந்த ஜனங்க, எல்லாத்துலயும் ஏமாந்து ஏமாந்து நிக்கிறோம். ஓட்டு போட்டு போட்டு ஏமாந்து ஏமாந்து நாங்க தான் நிக்கிறோம். அவங்க வந்து எங்களை காமிச்சு ஓட்டு வாங்கி இன்னைக்கு அவங்க மாளிகையில உக்காந்துக்கிறாங்க. நாங்க இந்த காத்துல மழையில லோல் பட்டுன்னு லொங்க அஞ்சுக்கின்னு இருக்கிறோம்.
இப்ப இந்த மழையில என்ன சொல்ல விரும்புறீங்க முதலமைச்சருக்கு?
பசியும் பட்னியுமா கொசு கடியில.
அவர் என்ன சொல்ல விரும்புறேன்னா, எங்களுக்கு வந்து பணி நிரந்தரம் பண்ணு இல்லையா, இதான் சேலரி 23,000 எங்களுக்கு போட்டு கொடுங்க, என்ன ஸ்டாப்பாவே என்ன. ஆனா இந்த ராமகிரி இதெல்லாம் நாங்க போக மாட்டோம். நாங்க வந்து இவ்வளவு காலம் ஒழிச்சு இருக்கிறோம், இவ்வளவு காலம் ஒழிச்சு இருக்கிறோம், பீ மூத்திரம் எல்லாத்தையும் அள்ளி போட்டு இருக்கிறோம். ஏன்னா இதனால நம்மளுக்கு நல்லது நடக்கும்னு. நீங்க இந்த மாதிரி நடுத்தருவில் எங்களை விட்டு போய் நாங்க நினைக்க கழுத்தார்த்த மாதிரி வெளியே தருத்துறீங்களே, நியாயமா இருக்குது உங்களுக்கு? அதே போல ஒரு அதிகாரி இவ்வளவு
நாங்க வந்து இப்படி ஒரு வந்து கொண்டு வந்து நிற்பாருன்னு நாங்க எதிர்பார்க்கவே இல்லை.
புரியல எனக்கா?
சத்தியமா நாங்க எதிர்பார்க்கல. இந்த நிலைமையில கொண்டு வந்து எங்களை நிக்க வைப்பாருன்னு நாங்க நினைக்கவே இல்லை.
முதலமைச்சர்.
நினைச்சே பார்க்கல. ஆமா, முதலமைச்சர் எங்களை இந்த நிலைமையில வைப்பாருன்னு நாங்க நினைச்சே பார்க்கல. கனவுல கூட நாங்க நினைக்கல. எங்களுக்கு நல்லது நடக்கும்னு நினைச்சுதான் அவருக்கு நாங்க ஓட்டு போட்டோம். எங்க குடும்பத்தாரையும் போட வச்சோம்.
நீங்க
அவரு வந்தாருன்னா நம்மளுக்கு ஒரு நல்லது செய்வாரு. ஏன்னா அவங்க அப்பா ஆட்சியில அவரு பண்ணாரு, அதனால இவர் வந்தா பண்ணுவாருன்ற ஒரு நம்பிக்கையில நாங்க போட்டோம்.
பண்ணுவாருன்ற ஒரு நம்பிக்கை தான்.
நாங்களும் போட்டோம், எங்க குடும்பத்தாரும் போட வச்சோம். ஆனா இவ்வளவு ஒரு நம்பிக்கை துரோகம் செய்வாரு நாங்க நினைச்சே பார்க்கல. இப்போ அவருக்கு நாங்க என்ன சொல்ல விரும்புறோம்னா, எங்களுக்கு நிரந்தர பணி கொடுங்க.
அதுதான் அவரை எங்களுக்கு வந்து
ஏன்னா நாங்க 10, 15, 20 வருஷமா கூட நாங்க செஞ்சிருக்கிறோம் இந்த வேலை. பீ மூத்திரம் எல்லாத்தையும் அள்ளி எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறோம். இதுல வந்து நிறைய எங்க ஆளுங்க வந்து நோய்பட்டு செத்து கூட இருக்கிறாங்க. அதுல டிபி வியாதி, ஆஸ்மா வியாதி, கேன்சர் வியாதி எவ்வளோ வந்துக்குது எங்களுக்கு இந்த வேலை செஞ்சு. அவ்வளோலாம் நாங்க கஷ்டப்பட்டோம் இதுல. அதெல்லாம் அவருக்கு தெரியாதது ஒண்ணும் இல்ல. அவர் அடிமட்டத்துல இருந்து தான் மேலுக்கு வந்தாரு. எங்களுடைய நிலைமை அவருக்கு நல்லா தெரியும், தெரியாமலாம் இல்ல. நாங்க சொல்லணும்னு அவருக்கு அவசியமே இல்ல. இந்த வேலை செஞ்சா என்ன நோய் வரும்னு அவருக்கு தெரியும். அதனால அவரு எங்களுக்கு நல்லது செய்வாருன்னு நாங்க எதிர்பார்த்தோம். அவர் செய்யல. கடைசி கட்டமா இங்க போராட்டத்துல இறங்கிட்டோம். இப்ப இந்த போராட்டம் அவரு எங்களுக்கு ஒரு நல்ல வழி காட்டுற வரைக்கும், நல்லது சொல்ற வரைக்கும் இது தொடரும்.
தனியார் மயமா?
எல்லாமே தனியார் மயமா?
எல்லாமே தனியார் மயமா?
எல்லாமே தனியார் மயமா?
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
என்னதான் அரசு சுயமா? தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
எல்லாமே தனியார் மயமா?
எல்லாமே தனியார் மயமா?
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
என்னதான் அரசு சுயமா?
என்னதான் அரசு சுயமா?
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசு,
திராவிட மாடல் அரசு, திராவிட மாடல் அரசு, எல்லாமே தனியார் என்றால்,
எல்லாமே தனியார் என்றால், தமிழக அரசா தனியார் அரசா?
தமிழக அரசா தனியார் அரசா?
எல்லாமே தமிழக அரசா தனியார் அரசா?
தனியார் அரசா?
திராவிடமே, திராவிடமே,
திராவிடமே, திராவிடமே,
எல்லாமே தனியார் என்றால்,
எல்லாமே தனியார் என்றால்,
தமிழக அரசா தனியார் அரசா?
தமிழக அரசா தனியார் அரசா?
நிரந்தரம் என்பது இல்லாமல்,
நிரந்தரம் என்பது இல்லாமல்.
இப்ப எத்தனை நாளா நீங்க போராட்டத்துல இருக்கீங்க? எதுக்காக போராட்டத்துக்கு வந்திருக்கீங்க? அதை சொல்லுங்க.
நாங்கள் வந்து காலையில் 1ஆம் தேதி வேலைக்கு போனோம். நாங்கள் 51 டிவிஷனு ராயபுரம் தொகுதியில் இருக்கோம். 1ஆம் தேதி அதுவும் வேலைக்கு போனோம். போன உடனேயும் நீங்கள் வந்து இங்கே வேலை செய்யக்கூடாதுமா, ராம்கில தான் போய் வேலை செய்யணும்.
யார் அந்த ராம்கி?
ராம்கி யாருன்னு தெரியாது எங்களுக்கு, இது வரைக்கும் யாருன்னே தெரியாது. என்ன எங்கேருந்து வந்தவங்க என்ன ஏதுன்னே எங்களுக்கு தெரியாது. எங்களை முதல் முதல்ல எடுத்தது சென்னை மாநகராட்சி தான் எங்களை வழி நடத்துனது. அதனால என்ன ஏதுன்னு தெரியாது எங்களுக்கு. ஏன் இந்த மாதிரி சொல்கிறீங்க? நாங்கள் அது மாதிரி இல்லை, இன்னும் 2 நாள் கூட நாங்கள் செய்கிறோம் வேலை.
சம்பளமே இல்லாத கூட செய்கிறோம். நாங்கள் எங்கள் கவர்மெண்ட்டுக்கு தான் செய்வோம். நாங்கள் கான்ட்ராக்டுக்கெல்லாம் போய் செய்ய மாட்டோம்.
தனியாருக்கு போக மாட்டேன்றீங்க.
நாங்கள் தனியாருக்கு போக மாட்டோம்.
ஏன் தனியாருக்கு போக மாட்டீங்க?
எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் இதில் 10 வருஷமாக இருந்துட்டு எல்லாமே செய்துட்டு எப்பவுமே உயரத்துக்கு தான் கொண்டு போவாங்கன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா எங்களுக்கு தெரியும், படிச்சவங்க உங்களுக்கு தெரியும், உயரத்துல தான் கொண்டு போவாங்க. இப்போ நீங்களாம் படிச்சிருக்கும் போது ஒரு 1000 ரூபாய் சம்பளத்துக்கு போயிருப்பீங்க. இப்போ உங்களோட சம்பளம் எவ்வளோ இருக்கு? அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி தான் எங்களுக்கு. நாங்கள் 6500 ரூபாய், 3500 ரூபாய் வருதா போயிடல, நைட்டும் பகலுமா கண்ணு முச்சு அந்த மரக்காலெல்லாம் எடுத்து போட்டு இவ்வளோ வேலை செஞ்சோம் நாங்கள். அதெல்லாம் கூட கவர்மெண்ட் என்னைக்காச்சு மாறினா ஐயா வந்து சொன்னார், நான் வந்த ஆட்சிக்கு முதல் கையெழுத்து உங்களுக்கு தான், உங்களுக்கு தான் முதல் உரிமை சொன்னாரு.
ஞாபகம் இருக்கா? சொன்னாரா
இதே எங்க வண்ணார்பேட்டையில தங்கக்கிளி சத்திரம்னு இருக்கு. அவரோட துணை அமைச்சர் வந்து அதே தங்கக்கிளியில நாங்கெல்லாம் நின்றுட்டு இருக்கோம். அவரு அங்க எதிர்க்க மேடையில தாலி கட்டுற இடம் அங்க மேஜை, அதுல நின்று சொல்றாரு, கண்டிப்பா செய்வாரு, எங்களுக்கு ஓட்டு போடுங்க, முதல்வர் ஐயா ஸ்டாலின் ஐயா கண்டிப்பா வந்து செய்வாரு அப்படின்னாரு.
அப்படின்னு சொன்னாரு. அதை நீங்க நம்புனீங்களா?
ஆமா சொன்னாரு. நாங்க நம்பணும், நாங்க நம்பணும் கண்டிப்பா.
நம்மளால தான் ஓட்டு போட்டோம்.
ஏன்னா சொல்லுவாங்க ஐயா கலைஞர் ஐயா இருக்கும்போது, கலைஞர் ஐயா இருக்கும்போது சொல்லுவாங்க, எங்களோட பின்னாடி முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, அவங்க வந்தாதான் கவர்மெண்ட்டுக்கே ஒரு கலை,
ஓட்டெல்லாம் அவருக்கு போச்சு.
ஆமா
கவர்மெண்ட்டே வந்து நம்மளை இல்லாதவங்க தாழ்த்தப்பட்ட ஜாதியெல்லாம் தூக்கி நிமித்தி வச்சது அவருதான் அப்படின்னுவாங்க.
ஆமா ஆமா.
அதை நாங்க ரொம்ப சந்தோஷப்பட்டோம். நாங்க பொம்பளைங்கெல்லாம் ரொம்ப அப்படியே ஆக்ரோஷமா எங்க வீட்டுல பிள்ளைங்க ஸ்கூல் போகும்போது சுகாதாரமா போகணும், எங்களை தாண்டி எங்களை பார்த்துக்கினே நல்ல முகத்தோட போகணும், நாங்க சிரிச்சுக்கினே அந்த வேலையை செய்வோம். அவங்கள இது வரைக்கும் நாங்க போயிட்டு நாங்க ஒரு கம்ப்ளைண்ட் வந்தா கூட எங்க கவர்மெண்ட்டை தலைக்கு ஊனிய வைக்கவே மாட்டோம். எதுக்கு வந்தாலும் அதுவே சொல்லுவாங்க, என்ன கவர்மெண்ட்னா உன் தலைமையிலையா போகுது இப்படியெல்லாம் கேட்பாங்க, நீ என்னக்கா இப்படி செய்றி அப்படின்வாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. இது நம்மளோட, இது நம்மளோட பொதுமக்கள், அதுல நம்மளும் ஒருத்தவங்க, நம்ம தான் சுத்தமான, நம்ம தான் செய்யணும். நம்ம சம்பளம் சொல்லுவாங்க, சம்பளம் வாங்குறீங்களேன்னு. நாங்க சம்பளம் எங்களுக்கே அது முக்கியம், அதுதான் தொழில், அதுதான் நம்மளுக்கு சென்னை மாநகராட்சி முக்கியம், ஐயா முதல்வர் நம்மளுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லி நாங்க ஒவ்வொரு நாளும் எங்களோட பணிங்களை நாங்க செய்துட்டு தான் இருந்தோம். இது வரைக்கும் எங்க கோரிக்கை எதுவோ சம்பளம் எதுவோ ஏத்துனாரு.
பிரியா மேடம் வந்து ராம்கி வந்து கிளீனா வச்சுங்கிறாங்க.
சம்பளம் ஏற்றே எங்களுக்கு 8 மாசம் தான் ஆகுது.
என்ன கிளீன் ஆகுது ஏரியா?
இப்ப 13,000 தரோம், நீ ராமிக்கல செய்யினா நாங்க எப்படி ஐயா செய்யறது?
சொல்லுங்க. ராம்கில வந்து ராம்கி கிளீனா வச்சு எங்க கிளீனா வச்சுன்னு ஃபுல்லா ஏரியா ஃபுல்லா நாத்தடி.
எங்க ராமிக்கு கிளீனா வச்சிருக்கு? சரி ஐயா, அவங்க கிளீனா வச்சிருந்த இவ்வளவு நாள் சிங்கார சென்னை ராமிக்கு வந்தா அடையாளம் காட்டுச்சு, ராமிக்கு வந்தா சிங்கார சென்னைன்னு அடையாளம் காட்டுச்சு.
கரெக்ட்.
ஐயா நாங்க தானே அடையாளம் காட்டினோம், நைட்டும் பகலுமா நாங்க தாயா வந்து எல்லாமே செய்தோம். எங்க எல்லாத்தையும் விட்டுட்டு இன்னைக்கும் எங்க குடும்பத்தை விட்டுட்டு அதுக்கு தான் நாங்க காத்துன்னு இருக்கோம். இன்னைக்கே எங்க குடும்பத்தை விட்டுட்டு தான் வந்திருக்கோம். கவர்மெண்ட்டுக்கே சொல்லுவாங்க தலைமையில போகுதுன்னு. இன்னைக்கு எங்க தலைமையில போற அளவுக்கு தான் எங்களோட நிலைமை வந்துடுச்சு. எங்களோட நிலைமையே அந்த மாதிரி கீழ்த்தனமா ஆயிப்போச்சு. எங்களோட வாழ்வாதாரமே போன மாதிரி ஆயிப்போச்சு. எங்களுக்கு ஒரு அடையாளம் வேணும் ஐயா. எங்களுக்கு அடையாளம் அவர் மு.க. ஸ்டாலின் ஐயா எங்களுக்கு கையெழுத்து, எங்க தலையெழுத்த அவரால் மட்டும்தான் முடியும். எங்க தலையெழுத்தை மாத்த வேற யாராலேயும் முடியாது. நாங்க இன்னைக்கு இங்க வீட்டுக்கு நாங்க போய் சேரணும்னா அவரால் தான் முடியும். வேண்டாம், நீங்க எங்க சகோதரிங்க, நீங்க தான் எங்க கூட, எனக்கு போதும், நீங்க போங்க, நீங்க என்ன பில்டிங்கை கட்ட போறீங்க போங்க, இந்த இதோட நீங்க இருங்க, எங்களுக்கு மற்ற இதுவும் வேண்டாம், நீங்க உங்களோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம், போதும், எனக்கு பணக்காரங்க சந்தோஷம் இவங்கெல்லாம் வேண்டாம், எங்களுக்கு உங்க சந்தோஷம் போதும் நினைச்சாலுமே நாங்க இன்னும் 10 மடங்கு நாங்க நல்லா இருப்போம்யா. அவர் மனசு வச்சா மட்டும்தான், மத்தவங்க யார் மனசு வச்சாலும் முடியாது. ஏன் எங்க குடும்பத்திலேயே இருந்தா கூட முடியாதுயா. எங்க தலைமுறையோட போதையா. எங்களுக்கு பர்மனெண்ட் இல்லை, எங்க பிள்ளைங்களுக்கு அதெல்லாம் வேணாம். கூலி வேலை நாங்க இப்ப பட்டுட்டோம்ல, மற்ற பிள்ளைங்களுக்கு நாங்க சொல்லி வளர்க்க மாட்டோம். ஏ கூலி வேலைக்கு போ, இதுதான் உங்களோட இது, நாங்க பட்டுட்டோம் நீங்க படாதீங்கன்னு சொல்லி நாங்க வளர்ப்பையா. இதுல இருந்து எங்க பிள்ளைங்களை நாங்க இப்படி வளர்ப்பையா.
தெருவே அவ்வளோ கிளீனா இருக்குதுன்றாங்க. எங்க கிளீனா இருக்குது? ஃபுல்லா ஏரியா ஃபுல்லா நாத்தடிக்குது. ஏதா ராம்கி வந்து என்ன செஞ்சுட்டாங்க?
இந்த ராம்கி ராம்கின்றீங்க, ராம்கி யாரு?
ராம்கி ராம் அதுதான் யாருன்னு எங்களுக்கு தெரியணும். எங்களுக்கு தெரியலையே. நாங்க இவ்வளவு வருஷமா செய்யறோம். யார் அந்த ராம்கின்றவங்க யாரு? ஏன் உங்களுக்கு இவ்வளவு கவர்மெண்ட் ஆதரவு கொடுக்குது? எங்களுக்கு தேவை என்ன? நாங்க என்ன கேக்குறோம்? ஒண்ணுமே கேட்கல. எங்களுக்கு ஒரு ஆர்டர். ஐயா அன்னைக்கு என்ன சொன்னாரு? வந்த ஆட்சியில வர நீங்க என்ன சொன்ன? ஃபர்ஸ்ட் கையத்தை உங்களுக்கு தானாரு. ஏதா எங்களுக்கு அந்த கையெழுத்தே போடல.
என்ன சொன்னாரு ஞாபகம் இருக்கு அந்த வார்த்தைல?
அதுதான் கை இல்லையே. எங்களுக்கு வந்து நீங்க ஆட்சி எனக்கு ஓட்டு போட்டீங்கன்னா உங்க கையெழுத்து உங்களை பரம்பு பண்றேன்னு சொன்னார் ஐயா.
இன்றைய முதலமைச்சர்
இத முதலமைச்சர் ஐயா பரம்பு பண்றேன்னாரு. இது வரைக்கும் எங்களை எதுவுமே இல்லை. எங்க இப்போ வந்து இருங்க, இப்போ எங்களுக்கு வந்து 23,000 500 ரூபாயிலேருந்து சேலரி ஏற்றின்னு வந்து 23,000 ரூபாய் ஏற்றி வச்சாங்க. திடீர்னு ஏன் எங்களுக்கு 17,000 ரூபாய்க்கு சேலரிக்கு அனுப்புறீங்க? என்ன காரணம்?
கேட்டா இஎஸ்சி பிஎஃப் எல்லாம் பிடிக்கிறோன்றாங்க.
இஎஸ்சி பிஎஃப்ல அது இன்னைக்கு இந்த கான்ட்ராக்டே எங்களுக்கு போட்டிருந்தீங்கன்னா இன்னைக்கு நாங்கள் 10 லட்சமா 5 லட்சமா வாங்கியிருப்போமே.
புடிச்சி 13,000
பிஎஃப் அமௌண்ட் 10 லட்சம் மேல வந்துருக்குங்க.
பிஎஃப் எல்லாம் அன்னைக்கு வாங்கியிருப்போமே, ஏன் போடல?
ஒரு கடையும் சொந்தமா கடை கூட வச்சிருக்கலாம்.
ஏதோ எங்க செஞ்சிருப்போமே. நாங்கள் இன்னைக்கு வெளியே தைத்திருந்தா கூட அந்த 10 லட்சம் வச்சு நாங்கள் எதனா செஞ்சு பார்த்துருப்போமே. இன்னைக்கு வந்து நீ திடீர்னு எங்களை அந்த கான்ட்ராக்ட் புதுசா வந்தவங்களுமே அந்த 17,000 எங்களுக்கு அந்த 17,000னா எப்படி நாங்கள் குடும்பம் தார நடத்துவோம்? முதலமைச்சர் ஐயாவை எங்களுக்கு ஒரு ஆர்டர் போடு, ஒரு சைன் போடு தான் சொல்றோம். இதே கமிஷனர் ஐயாவும் Priya madam, Sekar Babu sir யாருமே எங்களுக்கு ஒரு ஆதரவே இல்லை. வந்து பின்னாடி பேக்
Priya மேடம் பாத்தீங்களா?
வரலையே, பேக் சைடு போயிடுறாங்களே.
ஓ, அவங்க ஆபீஸ் இதுதான் வர்றது இல்லையா?
எங்களுக்கு இங்க யாருமே வரலையே. எந்த பேக் சைடு போயிட வர்றாங்க போறாங்க, பேக் சைடு எல்லாமே பேக் இல்லையே.
கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா?
அவங்க தான் சொல்றாங்களே, பிரியா மேடம் சொல்றாங்க, நாங்க இங்க உக்காந்துருது அசிங்கமா இருக்குதான். ஏன் அசிங்கமா இருக்குது?
இல்ல நாங்க உக்காந்துக்குது ஏன் அவங்களுக்கு அசிங்கமா இருக்குது? அதுதான் எங்களுக்கு தெரியணும். நாங்களும் லேடிஸ் தானே, நீங்களும் ஒரு லேடிஸ் தானே.
ஆமா,
எங்க கஷ்டம் உங்களுக்கு தெரியும், உங்க கஷ்டம் எங்களுக்கு தெரியும். ஒரு லேடிஸ் 7 நாளா குடும்பத்தை விட்டுட்டு புருஷனையும் பிள்ளைங்களையும் காலேஜ் பசங்க வரைக்கும் நாங்க நிக்க வச்சுக்கணும். எங்க பசங்களை எல்லாருமே நிக்க வச்சுருக்கிறோம். வெயில்ல நாங்க வெயில்ல உக்காந்து இருக்கிறோம். இந்த வெயில் எவ்வளவு வெயில் அடிக்குது உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. நாங்க இன்னைக்கு வரைக்குமே லோல் பட்டுன்னு உக்காந்துக்கிற சோறு தண்ணியில சோறு போட்டா போதுமா? நீங்க கட்சிக்காரங்க சோறு போட்டா போதும். நாங்க என்ன கேட்குறோம், எங்களுக்கு ஒரு கையெழுத்து
பணி நிரந்தரம்.
பணி நிரந்தர தொழில் எங்களை பண்ணணும். பணி நிரந்தரம் பண்ணாதானே எங்களுக்கு வாழாதார எங்களுக்கு சொல்லுங்க. எங்க பணி நிரந்தரம் பண்ணாதே நீங்க வந்து சாப்பாடு டீ ஜூஸ் கொடுத்து அதை குஷ்டு குஷ்டு இங்கே உக்காந்து இருக்குவா நாங்க?
இதே பணியிலேயே விடணும்.
அப்புறம் எங்களுக்கு குடும்பம் வானாவா சொல்லுங்க.
ம்.
இந்த ஜூஸ் டீக்கா நாங்க இங்க வந்து உக்காந்து இருக்கோம்.
அது வெயில் அடிக்கிற வெயில்.
எப்படி அடிக்குது பிளாட்ஃபார்ம் வெயில்ல வந்து உக்காந்துக்கிறோம். கான்ட்ராக்ட் இந்த ராம்கி கான்ட்ராக்ட் ஆளுங்க ஒரு ஏரியால 2-3 பேர் போறாங்க. ஆனா குப்பை எதுவுமே கிளீன் பண்ணல.
ஒரு குப்பை போடுவாங்க, ஒரு சாமி கும்பிடுவாங்க, உடனே அந்த குப்பையை போய் வாங்கிட்டு மறுபடியும் அந்த இடத்த சுத்தம் பண்ணுவோம். அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்கும். நாங்க உடனே அதை மூஞ்ச சொலைக்காம அதை போய் வாங்குவோம். ஒரு கவுச்சி ஆஞ்சு போடுவாங்க, ஏமா நீ வராத, நைட்டி போட்டுன்னு வருவாங்க, நீ வெளியே வராத, ஆம்பளைங்க இருக்காங்க, நாங்க வந்து வாங்குறோம், விசில் அடிப்போம். இன்னைக்கு 7 நாளா எங்களுக்கு விசில் அடிக்க முடியல. அந்த விசில் எங்க கழுத்திலேயே தாலி மாதிரி தொங்கிட்டு வரோம். எவ்வளோ நாங்க என்ன சொல்றது, நாங்க சொல்லணும்னா எங்களுக்கு கண்ணீரால கூட பதில் சொல்ல முடியாது. அந்த மாதிரி எங்களுக்கு ஒரு கண்ணீரோடு தான் இருக்கிறோம்.
எங்க தலைமுறைக்கு தான் நாங்க கேட்கறோம், அடுத்த தலைமுறைக்கு வேண்டாம். நாங்க என்ன மிஞ்சி மிஞ்சி ஒரு 10 வருஷம் தாங்க செய்ய முடியும்.
நீங்க போடுங்க
எங்களுக்கு வயசாயிடுச்சு. இந்த இதுக்கு மட்டும் நாங்க வேற எங்க செய்ய முடியாது.
இருக்க எந்த நேரம். இப்ப நான் போனேன் ஒன்றும் கிடையாது.
எங்களை யார் சேர்த்துக்குவாங்க வேலைக்கு? எங்களோட போயிட்டோம். வர அந்த 10 வருஷத்துக்கு அது கூட அந்த வந்தா கூட என் குழந்தைங்களுக்கு ஒரு கல்யாணம் பண்ணுவோம், ஏதோ எங்களால முடிஞ்சு செஞ்சுக்குவோம்.
இப்ப ஆர்டர் போடுறீங்களா, பர்மனெண்ட் எங்களுக்கு நிரந்தர பணி பண்றீங்களா, நாளைக்கே நாங்க செத்துட்டோமா, அவ்வளவுதான் முடிஞ்சிடுச்சு. எங்களோட சார்பில், எங்க ஆபீஸ் சார்பில் அவங்க வந்து ஒரு கண்ணீர் அழிச்சு ஒரு மாலை போட்டா எங்களுக்கு அது போதும், அது சந்தோஷம் எங்களுக்கு. எங்களுக்கு கவர்மெண்ட் மூலியமாவோ பணமோ சாவுக்கு தொகையோ, நீ செத்துட்ட உனக்கு இத்தனை லட்சம் வருது அது வேண்டாம்.
அதுக்குதான் பயப்படுறாங்க.
இப்ப கூட நான் இங்க இருந்து கூட செத்தா கூட கவர்மெண்ட் வந்து எனக்கு பணம் கொடுக்கணும்னு நான் சாவல.
சாவு செத்துனா 50,000 ரூபாய் தரணும். இப்ப சாவு சொல்றாரு
எல்லாருக்குமே நிரந்தர பணி பண்ணுவாரா, இன்னைக்கு கூட நான் சாவுறேன், ஆனா என் வீட்டுக்கு பணம் கொடுக்கணும்னு கிடையாது இன்னைக்குன்னு.
சொல்ல. இந்த ராம்கீழ வந்து
அதுதான் எங்களுக்கு தேவை. இன்னைக்கு கூட சாவ ரெடி ஆகுறோம்.
நீங்க அமைச்சர் சேகர் பாபுலா வந்து உங்களை பாக்குறாங்களா?
இல்லையே, எந்த எந்த இந்த ஆட்சியில யாரும் வந்து எங்களை பார்க்கல. முடிஞ்ச அளவுக்கு எங்களை இங்கேருந்து துரத்தணும்னு எண்ணம் தான் அவங்களுக்கு இருக்குதே தவிர,
யாரு உங்களை இங்க துரத்தணும்னு நினைக்கிறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நான் யாரை குறிப்பிட்டு சொல்றது? இந்த ஆட்சியிலன்னு சொல்ல பிறகு இன்னார் ஆளுன்னு நான் தனிப்பட்ட முறையில நான் பேச முடியாது, சரிங்களா? நீங்க புரிஞ்சுங்க, இந்தந்த கட்சி இந்தந்த போஸ்டிங்ல இருக்கிறவங்க இங்கேருந்து கிளியர் பண்ணணும்னு அவங்க நினைக்கிறாங்க.
நாங்க போக மாட்டோம், சாகு வரை இங்க இருப்போம். ஐயா காதுக்கு இது எட்டணும்.
உங்களோட பிரதான கோரிக்கை என்ன இப்ப?
எங்களுக்கு நிரந்தர பணி வேணும், நிரந்தர பணி வேணும். 10-15 வருஷமா நாங்க கஷ்டப்பட்டோம். எங்களுக்கு எந்த விதமான வந்து பெனிஃபிட்ஸும் கிடையாது. நான் திடீர்னு வந்து 31ஆம் தேதி போய் கையெழுத்து போடும்போது உங்களுக்கு யாருக்கும் வேலை கிடையாது, நீங்க கான்ட்ராக்ட்ல போய் செய்யுங்க அப்படின்ட்டாங்க. எங்களுடைய வாழ்வாதாரத்தை சுரண்டது கார்பரேஷன். கார்பரேஷன் எங்களுக்கு பதில் சொல்லிட்டோம். நாங்க ராம்கி கிட்ட போய் நாங்க பதில் கேட்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. அவங்களுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லை. அதுக்கப்புறம் இப்ப என்ன சொன்னாங்க முடிவுன்னாக்கா, கோர்ட் 11ஆம் தேதி ஜட்ஜ்மெண்ட் வருதுல்ல, அப்போ பேசிக்கிறேன்னு சொன்னாங்க. இதே கோர்ட்டு 2024 ஆகஸ்ட் மாதம் 14ஆம் தேதி தினத்தந்தி பேப்பர்ல சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் வந்து இவங்களுக்கு பர்மனெண்ட் பண்ணணும்னு. அன்னைக்கு ஏன் நீங்க மதிக்கல அந்த கோர்ட்டை? இப்போ கோர்ட்டை முடிவு வர வரையும் காத்திருக்க போறீங்களா? ஐயா அவர் காதலை எட்டி எங்களுக்கு நல்லது நடக்கும்னு நாங்க நம்பிக்கையோட காத்துன்னு இருக்கிறோம். ஐயா செய்வாருன்னு.
கல்யாணம் வந்து கடன் வாங்கி பண்ணியிருக்காங்க, நிகழ்ச்சிகள் வந்து கடன் வாங்கி பண்ணியிருக்கிறாங்க, மருத்துவ செலவுகள் வந்து கடன் வாங்கி பண்ணியிருக்கிறாங்க, தண்டலுக்கு வட்டிக்கு அவ்வளோ செலவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த தொழிலாளிகள் இங்கே வந்து 7 நாளாக போராடிட்டு இருக்காங்க, சம்பளம் நம்ம காசு இல்லாமல். அந்த ஒரு வேலையை வச்சு தான் அந்த கடனே கொடுத்தாங்க. இப்போ அதை அடைக்க முடியாமல் வந்து இருக்கிறாங்க. நாளைக்கு என்ன பண்ண போகிறாங்க வருங்காலத்தில்?
இருக்கிறதுமே வந்து வாடகை வீடா கூட இருக்கலாம். அந்த வாடகை வீட்டுக்குமே வந்து அவங்க இருக்கிறதுமே வாடகை வீடா இருக்கான். அந்த வாடகை வீட்டுக்கு வந்து வாடகை கொடுக்கணுன்றது ஒன்றும் பண்ண முடியாது, கொடுத்துதான் ஆகணுன்றது. ஆனா நாங்க வீட்லயே இல்லை, ஆனா வாடகை கொடுக்கணும், எப்படி கொடுக்க முடியும்? வேலையே இல்லாம நான் இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கேன், எப்படி கொடுக்க முடியுன்றது ஒரு கேள்வி இருக்கு. அந்த குழந்தைங்க பசின்னு வந்து நின்னா நம்ம வாங்கி கொடுத்துதான் ஆகணும். ஆனா நான் வேலை இல்லாம இங்க உட்காந்துருக்கேன், வேலைக்காக தான் நான் இங்க உட்காந்துருக்கேன் அப்படின்றது ஒண்ணு இருக்கு இல்லையா? அப்ப எல்லாமே அவங்களோட லைஃப்ல பின்னாடி நம்ம திரும்பி பார்க்கும்போது எல்லாமே கேள்விக்குறியா வந்து நிக்குது. அப்ப அதுக்கு யார் பதில் சொல்றது அப்படின்னு ஒரு எல்லாருக்குமே வந்து இந்த கோரிக்கை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நியாயமான கோரிக்கையா தான் அவங்க வைக்கிறாங்க. அவங்க சைட்ல இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நியாயமானதா இருக்கு. இப்போ வந்து.
ஒரு வித்தியாசமான ஒரு சூழல், மிக மழை, அதாவது மழை போன்ற வந்து ஒரு ஒரு ரொம்ப ஒரு கண்ணீரோட வந்து மக்கள் வெள்ளம் வந்து அடித்தட்டு மக்கள் வந்து அவங்க கஷ்டங்களை வந்து இங்க நேரடியா வந்து இவ்வளோ ஒரு இதுல ஒரு 11-12 நாட்களா வந்து தொடர்ந்து இந்த மாதிரி வந்து பயணிக்கிறாங்க அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வலியை கொடுக்குது. இதுக்கு வந்து அரசாங்கம் வந்து செவி சாய்க்காம இவ்வளவு நாள் எதுக்காக வந்து இவங்களை கஷ்டப்படுத்துது அப்படின்றது தெரியல. அதாவது இவங்களுடைய தேவைகள்ன்றது வந்து சமூகத்துக்கு வந்து ரொம்ப முக்கியமா தேவைப்படுது. இந்த மாதிரியான ஒரு தொழிலாளிகளை, அதாவது ஏதும் அறியா மக்களை வந்து, அதுவும் குறிப்பா பெண்களை இந்த மாதிரி வந்து வாட்டி வதைக்கிறதுன்றது வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இங்க இருக்கிற ஒரு ஒரு பெண்களுடைய கதைகளை வந்து கேட்கும் போது அவ்வளோ வந்து ஒரு பரிதாபத்துக்குரியதா இருக்குது. எவ்வளவு பொறுப்போட அவங்க நடந்து அவங்க குடும்பத்தெல்லாம் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான சமயங்கள்ல இதை போன்ற வந்து அவங்க ஒரு ஒரு அம்மா வந்து சொன்னாங்க, நாங்க 10 வருஷம் 10-12 நாளா இங்கேயே தான் வந்து நாங்க தூங்கிட்டு இருக்கோம், கழிப்பறையெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, இங்கேயே சாப்பிடணும், எல்லாமே பண்ணணும், அரசாங்கம் எங்களுக்கு வந்து செவி சாய்க்க மாட்டேங்குது, ஒரு 15ஆம் தேதிக்குள்ள எங்களுக்கு வந்து ஒரு விடிவு கிடைக்கும்னு சொல்லிட்டு முழுமையா நம்புறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுக்கு வந்து கண்டிப்பா மக்கள் மத்தியில இது வந்து நிறைய பேசப்படணும். ஏன்னா இவங்க வந்து ரெகுலராகவே ஒரு ஒரு வீட்டுக்கும் வந்து அவங்க வந்து உதவியா இருக்கக்கூடியவர்கள். அந்த மக்களுடைய தேவைகள் வந்து ரொம்ப அத்தியாவசியமா இருக்கு. நன்றி.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான king 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.